bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகிறேன். அந்த வரை என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய ஆசி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கணும். நாளும் கோளும் நாம் நினைக்கிறோங்க ஐயா, நாம் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஒரு நாள், நாம் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்மை அசைவது ஒரு கிரகம். அந்த ஒரு கிரகம் நமக்கு நன்மை செய்தாலோ இன்னொரு கிரகம் அதை தடுக்கின்ற நிலை கர்மாவின் பலனாக. அந்த வகையில நாளும் கோளும் செய்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பொம்மை ஆட்டத்துல தான் ஆடுகின்ற பொம்மையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழ்ந்துதானே ஆக வேண்டும். நமக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கோ ஜோதிட நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஏதோ ஒரு ஆறுதல், ஏதோ ஒரு சுமை தாங்கி போல இருப்பதனால அதை நாம் சார்ந்து நிற்கின்றோம், கவலையோடு பார்க்கின்றோம். அந்த வகையில பார்க்கும்பொழுது என்னுடைய அனுபவத்துல Chozhi prasannam பொறுத்த வரைக்கும் கவலையை தீர்க்கின்ற ஒரு மருந்து, கண்ணீரை தீர்க்கின்ற ஒரு கரம். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மாதத்துக்கும் சிறப்பு. புரட்டாசி மாசம்னா பெருமாளுக்கு உரியது, பங்குனி மாதம் என்றால் குலதெய்வத்திற்கு உரியது, ஆடி மாதம் அம்மனுக்கு உரியது என்றாலும் கூட இந்த செவ்வாய் மாதத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. சூரியன் முழுமையாக முருகனை வழி வழிபட்ட ஒரு அற்புதமான நாள், முருகனுடைய அவதார திருநாள் இந்த வைகாசி மாதம். இது எவ்வாறு இருக்கும் கும்பராசிக்கு பார்ப்போம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மசனியாக இருந்தாலும் கவலையே பட வேண்டாம். ஜென்மசனி காலத்துல வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களும் நல்ல யோக பலனை பெற்றவர்களையெல்லாம் என் வாழ்வில் சந்திக்கின்றேன். கர்மா, நாம் செய்த தீதும் நன்றும் பிறதரவாரா என்பதைப் போல நாம் எப்போ செய்த விளைவுக்கேற்ற வினைக்கேற்ற விளைவைத்தான் அனுபவிக்கிறோம். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். சூரியனுடைய வெப்பத்தை தடுப்பதற்கு குடை வைத்துக் கொள்வதைப் போல, மழையிலிருந்து குடை வைத்து காத்து கொள்வதைப் போல சில நிகழ்வுகள் நம்மை காக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த வைகாசி மாதம். பஞ்சமாதிபதி ஆகிய புதன் உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் கூட கும்பராசிக்கு ஆட்சி அதிபதி என்பதனால சிரமங்களை பெரிய அளவு இல்லாதவாறு பார்த்துக் கொள்வார். புதன் மட்டுமே இப்போ உங்களுக்கு துணையா நிற்க போகின்றது. சனி பகவானுடைய பாதிப்புகள் இருந்தாலும் கூட நமக்கு இல்லைங்க. ஏதோ தப்பு பண்றாங்க, தவறான பாதையில போறாங்க, பிறர் மனதை வேதனைப்படுத்துகின்றார்களோ அவர்களுக்கு தான் அந்த பாதிப்பு. நம்மை பொறுத்தவரை சரியான முறையில சரியான முறையில் நடந்து கொண்டாலோ நம்முடைய வாழ்வுக்கு எந்த துன்பமும் சனி பகவான் தந்து விடுவதில்லை. சனி பகவானுடைய இயல்பு என்ன? தன் பிள்ளை தவறு செய்தால் மட்டுமே நம்மை தண்டிப்பார். பிறரை பற்றி அவருக்கு கவலை இல்லை. கர்மா, இதை இந்த பலனை இவர் செய்தால் இவருக்குரிய தண்டனை காலம் கடந்தும் நமக்கு தர தயங்காதவர். அந்த வகையில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால எந்த பிரச்சனை வந்தாலும் விரைவில் தீர்ந்துவிடும். மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு மாறிய குரு பகவானை பொறுத்தவரை முழுமையான நற்பலன் பெற முடியாவிட்டாலும் கூட, சனி பகவானுடைய தடுத்தாலும் கூட நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலம்தான் இந்த வைகாசி மாதம். ராசிநாதன் சனி ராசியிலேயே சந்திருக்கின்ற ஒரு காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, அவரோடு சப்தமாதிபதி சூரியனும் சஞ்சரிக்கின்றார். அதாவது சனி சூரியனுடைய சேர்க்கை சில காலகட்டத்துல பகையாக போய்விடும். நல்ல விஷயங்களை தடுத்துரும், உறவுக்கு பகை பகையும் கெட்ட பேரும் தந்துடும். ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். காரணம், சனியும் சூரியனையும் சஞ்சரிக்கின்ற ஒரு காலகட்டத்துல குருவின் பார்வை மூன்று இடங்களில் பதிகின்றது. அந்த மூன்று இடங்களும் அற்புதமான இடங்கள். அந்த மூன்று இடங்களில் குருவின் பார்வைப்படுவதனால சனி சூரியனுடைய சஞ்சரிப்பிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம், விடுபட்டு விடலாம். பாதிப்புகள் குறைவாகவே இருக்கும். எனவே சுபகாரியங்களை நல்ல முறையில் நடைபெறும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகளுக்கு ஒரு வழி கிடைக்கும். அதே நேரத்துல அவப்பெயர்னு சொல்லுவாங்க, செய்யாத குற்றத்திற்கு அவப்பெயர் நீங்கும். பழிபாவங்களிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அமைந்துவிடும். அது மட்டும் கிடையாது, அதாவது சில இடங்களுக்கு அதிபதினு சொல்லுவாங்க. அதாவது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்று சொல்வேன். களத்திரகாரகன் சுக்கிரன் கும்பராசியை எப்பவுமே கைவிட மாட்டார். அசுரகுருவாக இருந்தாலும் கூட சனி பகவானுடைய பாதிப்போ சூரியனுடைய பாதிப்போ நமக்கு கிடைக்காவிட்டாலும் கூட, நல்ல விஷயம்ல ஒரு தடை ஏற்பட்டாலும் கூட, அந்த தடை தொழில சுபடுகள் இருந்தாலும் கூட தடையை தகர்த்தெறியக்கூடிய சக்தி களத்திரகாரகன் சுக்கிரனுக்கு உண்டு. அந்த சுக்கிரன் துணை இருப்பதனால அதோடு பாத்தீங்கன்னா செவ்வாயோடு இணைந்து பிரியஸ்தானத்தில் சந்திக்கிறார். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க, உடல்ல கவனம் செலுத்துங்க. மன ரீதியா உடல் ரீதியா என்ன துன்ப துயரங்கள் வந்தாலும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அந்த நம்பிக்கையை தரக்கூடியவன் ஒரு அற்புதமான கிரகம் தான் கேது. ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு துணை இருப்பதனால வெற்றியை எளிதில் வசப்படுத்திக் கொள்ளலாம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய சந்தர்ப்பமும் எதையும் இழந்து விடாத ஒரு சூழ்நிலையும் கேது கும்பராசிக்கு இந்த வைகாசி மாதம் முழுவதும் தருகின்றார். அது மட்டும் கிடையாது, எதிர்மறையான சிந்தைகளை மனதுல தோன்றும். இந்த எதிர்மறையான சிந்தைகளை மனதிலே செவ்வாய் தோற்றுவித்தாலும் கூட அதிலிருந்து மாற்றத்தை தரக்கூடியவன் களத்திரகாரகன் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு துணையாக இருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஜென்ம சனினால கொஞ்சம் அச்சம் தலை தூக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கூட ஜென்ம சனியின் ஆரம்ப பகுதியில் இருக்கின்றீர்கள். குறிப்பா சொல்ல போனா சனி பகவான் உகந்த ஆட்சி வீடாகும். அது மட்டும் கிடையாதுங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் சனி பகவானே பார்த்துக் கொள்வார்.
ஒரு ஒரு பிள்ளைய ஒரு தந்தை கண்டித்தாலும் அந்த குழந்தை அழும்பொழுது கண்ணீரை துடைத்து தோல்ல தூக்கி வச்சுக்கிறது அந்த தந்தை தானே. ஆக எந்த துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் கூட உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன் அதே சனி பகவான் தான். அதே நேரத்துல பிரச்சனைகள், எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை அளவோடு, அந்த பிரச்சனையே இல்லாமல் கூட செய்து விடுவார் சனி பகவான். குறிப்பா சொல்ல போனா களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாகவே செஞ்சிருக்கின்றார் இந்த மாதம், வைகாசி மாதம் முழுவதும். அதனால வருமானத்துக்கோ நல்ல வாய்ப்புகளோ கிடைப்பதற்கான சூழ்நிலையை அவரே அமைத்து தருவார். ஜென்ம சனியாக இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. தவறான மனிதனுடைய தொடர்பு இயற்கையாகவே ஏற்படும். அதிலிருந்து விலகி செல்வது நீங்க தான். அந்த நிலையை உங்களுக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் தருவார். அது மட்டும் கிடையாது, குருவினுடைய துணையும் இருக்கின்றது. அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமா நிதானமா இருந்துட்டீங்கன்னா அற்புதமான மாற்றத்தை தரக்கூடியது. ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த சனி சூரியனுடைய சேர்க்கை இந்த இரண்டுமே இந்த மாதம் முழுவதும் சுற்றி சுழல்வதனால ஒரு அருமையான மாதம் வைகாசி மாதம். இது என்னை பொறுத்தவரை கும்பராசிக்காரர்கள் கடந்த காலத்தினுடைய அனுபவங்கள், கசப்பான அனுபவங்கள், அவமானங்கள், துயரங்கள், துன்பங்கள் மாறுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். குறிப்பா எதிர்காலத்துல பயம் இல்லாமல் வாழணும்னா இந்த வைகாசி மாதத்தை விட்டுடாதீங்க. நல்ல சந்தர்ப்பம். காரணம், சூரியனே முருகனை வழிபட்ட ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். அதே நேரத்தை வேலன் இருக்க வேல் இருக்க பயம் இல்லை, மயில் இருக்க நமக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை. அந்த விதத்துல கும்பராசிக்காரர்கள் ஆயிரம் கடவுள்களை வழிந்தாலும் ஆயிரம் ஆலயங்களுக்கு சென்றாலும் எத்தனையோ புண்ணிய நதிகளில் நீராடினா கூட இந்த வைகாசி மாதத்தை வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலை மாலை இருவேளை அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு கொஞ்சம் பாலாபிஷேகம் பண்ணுங்க. அதே நேரம் செவ்வாய் வெள்ளியில எந்த விதமான உணவும் அருந்தாமல் பால் மட்டும் அருந்தி முருகனுடைய நாம கந்தா என்றோ முருகா என்றோ கடம்பா என்றோ வேலா என்றோ சொல்வதோடு கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ முருகன் சம்பந்தம் எந்த துதிப்பாடல்களும் பாடுவீர்களானால் என்னுடைய அனுபவம் இந்த ஜென்ம சனியின் பாதிப்பு மட்டுமல்ல, தராத நன்மை தராத கிரகங்கள் கூட நன்மை தரும். குறிப்பாக என்னை பொறுத்தவரை சூரியனுடைய ஆதரவு மட்டும் இருந்தால் உங்களுடைய மன கவலை உடல் கவலை நீங்கி நிம்மதி பெறுவீர்கள். என்னை பொறுத்தவரை சூரியனுடைய அருள் முழுமையாக கிடைக்காத ராசி ரெண்டு பேர் தான். ஒண்ணு மகரம், இன்னொன்னு கும்பம். அவருடைய அருளை தரக்கூடிய பெறக்கூடிய இதை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா கடந்த கால இழப்புகளிலிருந்து தப்பித்து விடுவது, எதிர்காலம் நன்மை தரக்கூடியது. இந்த வைகாசி மாதம் மட்டும், அதாவது சனி வக்ரமாக போகின்றார், அந்த அந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு நன்மையாக மாறப்போகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கும்பராசிக்காரர்கள் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளி செவ்வாயை தயவு செய்து தவற விடாதீர்கள், தவற விட்டு விடாதீர்கள். ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த வைகாசி மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தாக்கத்தை கும்பராசிக்கு அமைத்து தருகின்றது.